ஆன்மீகம் என்றாலே நமக்கு ஃபவுண்டேஷன், பேஸ். நம்ம ஒரு கட்டடம் கட்டணும் என்றால் அது வந்து ஃபவுண்டேஷன் வந்து ஸ்ட்ராங்கா இருந்தா அதுக்கு மேல எப்ப வேணாலும் கட்டிக்கலாம், எவ்வளவு பெரிய கட்டடம் வேணாலும் கட்டிக்கலாம். அது போல நமக்கு ஃபவுண்டேஷன் சரியா இருந்ததுன்னா நாம எந்த அளவுக்கு ஞானம் வாங்குறோமோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா நாம இருப்போம். அதனால பேஸ் என்றது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதனாலதான் நாம திருப்பி திருப்பி இந்த சப்ஜெக்ட்ஸ் வந்து வித்தியாசமான ஒரு டைமென்ஷன்ல நம்ம கத்துக்கிறோம். சோ மல்டி டைமென்ஷனல் லெவல்ல ஒவ்வொரு விஷயத்தையும் நாம தெரிஞ்சுக்கணும். சோ என்னடா இது ரிப்பீட்டடா இதுவே சொல்றாங்களே அப்படின்னு நான் நாம நினைச்சுக்க வேண்டாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாட்டி நாம இந்த சப்ஜெக்ட பத்தி தெரிஞ்சுக்கும் போது ஒரு புது கோணத்துல நாம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால சோ இது ஆஹ் இந்த சப்ஜெக்ட் எந்த அளவுக்கு ஆழமா நம்ம புரிஞ்சுப்போமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு முன்ன நமக்கு ஆத்ம ஞானம் என்றது ரொம்ப அழகாக நம்ம ரிசீவ் பண்ணிக்கலாம், எந்த ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இல்லாம.